இவளை திருமணம் செய்யறதுக்கு முன்ன உயிருக்கு உயிரா காதலிச்சேன்.
ஆ ஆ
இவ அழுவது பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது சுவாமி.
கஷ்டமாகுது. ஆ
பகல்ல சூனா விடும், நைட்ல இருந்து ஆவி விடுவோம்.
ஆ
அதை மாத்திட்டுமா
செத்து போடுறியா நீ கூட? எப்படி அது?
சாபத்தினால் உன்னுடைய உடலெல்லாம் எரிகின்றது.
சாமி, என்னால எரிச்சல தாங்க முடியல சாமி. எனக்கு சாப விமோசனத்தை கொடுங்களேன்
உனக்கு உடலெல்லாம் எரியக்கூடாது என்றால் இப்போதே உன்னுடைய சக்தியினால் சுகுணாவுக்கு இரு கண் பார்வையும் நீ பறித்துக் கொண்டாய். இரு கண் பார்வையும் உன்னுடைய சக்தியினாலே சுகுணாவுக்கு நீ அளிக்க வேண்டும்.
சுவாமி. என்னுடைய சக்தியினால் பறித்த கண்களை என்னுடைய சக்தினாலேயே அவளுக்கு அளிக்கின்றேன் சுவாமி.
சுவாமி
சுகுணா,
சுவாமி, என் இரு விழிகளும் நன்றாக தருகின்றது சுவாமி, நன்றாக தருகின்றது.
சுகுணா, ஆகட்டும் சுகுணா. அடியே மோகினி, சுகுணாவின் கணவரை நீ உன்னுடைய ஆவி உலகத்துக்கு நீ தூக்கி சென்று விட்டாய்.
சுவாமி,
இப்போதே அவருடைய கணவரை சுகுணா எடுத்து நீ தான் ஒப்படைக்க வேண்டும்.
சுவாமி, அவரை மட்டும் ஒப்படைக்க முடியாது சுவாமி.
ஏன் ஒப்படைக்க முடியாது?
ஏன்னா அவர் பிரிந்து நான் இருக்க மாட்டேன், நான் நான் செத்துருவேன் நானு.
அடி பாவி, நீ யார்? நீயோ ஒரு ஆவி பேய். அவன் யார்? ஒரு மனிதன். அவனை வைத்து நீ என்னடி பண்ண போற?
சுவாமி, நான் ராஜா அவளிடத்தில் ஒப்படைத்து விடுகின்றேன். ஆனா இந்த மணி எனக்கு கரெக்ட் பண்ணி விட்டுறியா
அதான் வேலையா எனக்கு.
அவன் மாட்டிக்கின்னு என்ன கதியாக போறானோ?
சாமி? அப்படி ஆகுது சுவாமி. ராஜா,
ராஜா,
சுவாமி? என் மனைவியோடு சேர்ந்து விட்டேன்.
ராஜா,
என் உயிர் உள்ளவரை
என்னடியா
எப்ப ராஜா?
ராஜா கிட்ட போவாதே.
சுவாமி. சுவாமி,
அவளால நீ அனுபவிச்சு ரொம்ப இருக்குது, வேணாம்.
அதில்ல
ம்,
சுவாமி,
இவளை திருமணம் செய்யறதுக்கு முன்ன உயிருக்கு உயிரா காதலிச்சேன்.
ஆ ஆ
இவ அழுவது பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது சுவாமி.
கஷ்டமாகுது. ஆ
பகல்ல சூனா விடும், நைட்ல இருந்து ஆவி விடுவோம்.
ஆ
அதை மாத்திட்டுமா?
செத்து போடுறியா நீ கூட? எப்படி அது? ஆ
நீ கடைசி வரைக்கும் இவ்வளவு கூட இருந்திருக்கலாம் போலுது அதுக்கு நீ.
அதெல்லாம் சொல்ற சுவாமி.
ஆ
ராஜா வேண்டாம் ராஜா.
அடியே மோகினி, இவர்கள் இடத்திலிருந்து நாடு நகர உப்பு சட்டி வருவாரு நீ அனைத்துமே பெற்றுக்கொண்டாய். அனைத்துமே இவர்களிடத்தில் நீ ஒப்படைக்க வேண்டும். இல்லை என்றால் இதோ பார்த்தாயா, நீ சில ஆண்களுக்கு இந்த மந்திர பெட்டி, இந்த மந்திர பெட்டி உன்னை பிடித்து நான் அடித்து விடுவேன்.
ம்
சுவாமி,
ம் நேடி பழகாடிங்கிறா
ஏய், என்னடியா?
பேய் தானே?
அவனை காதலிச்சேன்.
ஓஹோ, நீங்க ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
பேயா போயிட்டு பேரு கூட இவனுக்கு அந்த இது விட்டு கொடுக்குத பாடுறா.
அந்த பேய் பேய் உன்னை அப்படியே சாவ வச்சிருக்கணும். அப்பதான் நீ தெரிஞ்சிருப்ப நீ.
திருந்த மாட்டான்டா தேவடியா பையன் அவன்.
ஆ,
நான் இறந்து போனாலும் சுவாமி, என் உயிருக்கு மேல நான் ராஜாவே நான் ஒப்படைத்து விட்டேன் அவளிடத்தில்.
ஒப்படைக்க முடியுமா முடியாதா? ஆமா.
சுகுணா மட்டும் வேற யாரு?
ஏ,
என் கூட பிறவா சகோதரி தானே.
ஆமா,
எனக்கு அக்காவோ தங்கச்சி இருந்திருந்தா அவ வாய்க்கு நான் கெடுக்க பாப்பனா?
நல்ல
ராஜா அவ கூட சந்தோஷமா இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
நாடு நகரம் சொத்து பத்து உப்பு சட்டி வரக்கூட அவங்க ரெண்டு பேருக்கும் அழிச்சிடுற
ஆ
சுவாமி
சாமி.
ராஜா பெற்றுக்கொண்டியா?
அனைத்தையும் பெற்றுக்கொடு.
அப்படியே ஆகட்டும்.
ராஜா
சிரிச்சான்னா அப்படியே சூத்து
ஆமா
ராஜா,
வாயெல்லாம் எழுந்து போய் நீ சிரிச்சானா கூட.
என் செல்ல ராஜாவே.
ஆ
ஆனா ஒரு கண்டிஷன் ராஜா.
என்னம்மா
பாரா, ஆனா நீ போயிட்டு என் போட்டோ பெருசா பிரேம் பண்ணி
பாத்ரூம்ல மாட்டிரு.
பாத்ரூம் மாட்டுற படமா அது?
ஆ
நான் தூங்கி எழுந்து அவன் முக முகத்தை தான் முழிப்பேன்.
அதே மூசின்னு இரு, நல்லா இருப்ப.
என் போட்டோவை நீ எப்ப பெருசா பிரேம் பண்ணி நீ வீட்டுக்கு முன்ன மாட்டி எனக்கு கனகாமரம் மாலையோ ரோஜா பூ மாலையோ ஜாதி மல்லி மாலையோ மல்லி மாலையோ வாங்கிட்டு வந்து போட்டது எல்லாமே எனக்கு வாரத்துக்கு ஒரு புடவை காட்டன் புடவை எடுத்து அதுக்கு மேட்சா பிளவுஸ் தச்சு வச்சு, எப்ப ஏ ராஜா நீ எங்க போனாலும் உன் கூட இருந்து நான் சந்தோஷமா பாத்துக்கப்பா.
ஓ, அதை நம்பிக்கையிலே இருக்கிற வாய் வாங்கி தரமா.
நீ முன் தொடர்ந்து போன நான் பின் தொடர்ந்து வந்து பக்கபலமா காப்பாத்துறேன் சாமி.
ஐயோ, சேத்துல குறி மாடை வச்சுக்கிறா இவோ. இப்ப நீ
தூக்கி சாமியில தோக்கடிச்சிட்டேன் பாருங்க.
அடியா மோகினி,
முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தர்ச்சனை வச்சிருன்னு நான் உனக்கு ஒரு புள்ளியாவோ பிறந்துடுறேன் சாமி.
ஏய், எப்படி வாங்குற? முன்னூத்தி ஐம்பது ஐநூறு ரூபாய் போ.
எனக்கு நான் அநியாய வேலைலாம் போக மாட்டேம்மா.
அடியா அடியா போ.
அடியா மோகினி, நீ பேசிக் கொண்டிருந்தாய் பேசிக்கொண்டேதான் இருப்பேன். இப்போதே உன்னை இந்த மந்திர பெட்டியில் அடிக்க போகிறேன். ஓ
டேய், அரே மந்திரவாதி,
ஏய்,
மந்திரவாதி.
சாமி
உன்னுடைய சக்தினால் இதோ இருக்கும் மந்திர பெட்டியை என்னை அழைத்து வைத்து விட்டாய் அல்லவா? என்றாவது ஒரு நாள் இந்த மந்திர பெட்டியாகப்பட்டது திறப்பட்டு விட்டால் இந்த மணிபுரி நாட்டையே அழித்து விடுவேன், இந்த உலகத்தையே அழித்து விடுவேன், என் நாட்டு மக்களையே அழித்து விடுவேன். ராஜா சந்தோஷமா இருப்பா, சந்தோஷமா இருப்பா.
ஓ, எங்கடி இருக்க போற ஒண்ணு விட்டுட்டு.
நீ அதுக்கு அவ்வளோ அது அதுக்கு அவ்வளோ கூட இருந்துருக்கலாம் நீ.
ஐயோ சுவாமி, அந்த மோகினி கடைசியா ஒரு சபதம் எடுத்துக்கிட்டான். என்னவென்று, என்றாவது ஒரு நாள் இந்த பெட்டியை திறக்கப்பட்டால் இந்த மணிபுரி நாடல்ல இந்த உலகத்தை அழிப்பேன் என்று.
என்ன திறக்கப்பட்டால் ஆமா,
ஐயா, இந்த பெட்டி எங்களுக்கு தந்தா எங்களுக்கு ஆபத்து ஐயா.
ஆபத்து. ஆ ஆ ஆகட்டும்.
நீயே உன்னை பொறுப்பாக வைத்து பத்திரமா பாத்துக்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கா, திருவண்ணாமலை அண்ணாமலைஸ்வரர் கோயில் இல்ல, அந்த கோயிலுக்கு வச்சிரு, எந்த காத்து உள்ள போகாது, வெளியே வராது.
ஆ ஆமா, அப்படி ஆகட்டும். சரி ராஜா.
ஆ ஓ ஆ ஏன் சாமி?
ராஜா, இப்பொழுது நான் சென்று வருகிறேன். எவ்வாறு மணி வரத்துக்கு நேற்று போவாங்க, தவம் செய்ய தான் போவாங்க.
ஆமா, இருக்கிற தவெல்லாம் போதான்.
ஆமா, சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஓ நம சிவாய, நமோ மகாதேவா.
மூவரும் கண்டு வணங்கிட அசுரர்கள் அனைவரும் கண்டு வணங்கிட தேவர்கள் மூவரும் கண்டு வணங்கிட அசுரர்கள் அனைவரும் வாழ்த்துவார். இடுகாட்டினி சங்கர உற்பவ சுடுகாட்டினி நடராஜன்
நானே
படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முப்பெரும் தொழில்களுக்கு மும்மூர்த்தியாகவும் உமா மகேசன் என்றும் ஈ முதல் எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கு படையெடுக்கும் பரமன் என்றும்
சைலண்ட்.
உட்காரு உட்காருமா.
இரண்டாயிரத்து பதினோரு நாமதேயங்களை கொண்டு இங்கு கைலாயத்திலே உமா பார்வதியுடனும் அருகில் விநாயகனும் முருகனும் இருக்க நந்தி பகவான் காவல் இருக்க நானோ இந்த கைலாயத்தில் வசித்து வருகின்றேன். அப்படி இருக்க ஆண்டு தினமும் சென்று பாமர மக்களுக்கு காட்சியளிப்பது வழக்கம். நான் தனியாக காட்சியளிக்கலாமா? கூடவே கூடாது. என்னுடன் வர வேண்டிய உமா பார்வதியை காண வேண்டும். பார்வதா,
தேவைக்காக
தேவைக்காக
தேடி நானும் மங்கை, தேடி நானும் மங்கை.
ஊத்தக்காட்டு
மலையானூர் மல்லாண்டு படைத்தவரா. மலையானூர் மல்லாண்டு படைத்தவரா. மலையானூர் எல்லையில
ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே ஆலோலமே, ஆலோலம். வணக்கம். நானும் இந்த கைலாயத்தை வீட்டிருக்கும் பரமனுக்கு மனைவியாக சக்தி என்றும் உமா மகேஸ்வரி என்றும் சீரும் சிறுவம் எவ்வித குறையாக வாழ்ந்து கொள்வார்கள். அனைவரும் சென்று சுவாமி பார்க்க வேண்டும். சுவாமி சுவாமி, ஏன் சுவாமி உந்தன் பாதமர சுவாமி உந்தன் பாதமர நான் பணியாரே நான் போற்றி. என் சுவாமி உந்தன் பாதமர. சுவாமி
பார்வதா,
சுவாமி, உன் பாதத்திற்கு அநேக கோடி வந்தனம் சுவாமி.
பல்லாண்டு வாழ்க பார்வதா.
சுவாமி சுவாமி,
பார்வதா, நாம் இருவரும் அனுதினமும் பாமர மக்களுக்கு படியளிப்பது வழக்கம்.
ஆமாம்,
ஆகையினால் இப்போதே பூலோகம் சென்று பாமர மக்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களுக்கு படியளக்கலாமா?
சென்று ஆகட்டும் சுவாமி.
அப்படியாகட்டும், வா செல்லலாம்.
அன்பார்ந்த பெரியவர்களே,
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் எங்கள் இலசு புதுசாரணி மன்றம் நடத்திய பத்தினியின் சாபம் அல்லது யார் அந்த மோகினி, பத்தினி பத்தினி சாபம் அல்லது யார் அந்த மோகினி நாடகம் காட்சி நடைபெறுகிறது. நம்ம தாய் கிராமத்திலே சிவனும் சக்தி சேர்ந்து காட்சி தந்துள்ளார். எல்லோரும் வந்து தங்களால் என்று காணி போட்டு விபூதி அணிந்து சென்றால் மலை போல் ஒரு நோய் எல்லாம் சூரியகன பனி போல் அகன்றுவிடும். எல்லோரும் வந்து காணி போட்டு விபூதி இட்டு போங்கம்மா, சும்மா இட்டு போகாதீங்க.
வாங்க வாங்க.
ஆ.